உங்களுக்கு புடவை கட்டிக்க தெரியாம போயிடலாம், ஷர்ட்டுக்கு எப்படி பட்டன் போட்டுக்கிறதுன்னு தெரியாம போயிடலாம், பல்லு தேய்க்கிறது எப்படிங்கிறது புரியாம போயிடலாம். மூளை சுருங்கி மூளையோட செல்ஸ்கள் செத்து போறதுனால. அங்க ஒரு டீச்சர் இருந்தாங்க, அவங்களை கண்டா எல்லாருக்கும் பிடிக்கும். எங்களுக்கு poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன சீரீஸ்ல நம்ம ஸ்ட்ரோக் பக்கவாதம் பத்தி பார்த்தோம். இந்த வாட்டி நம்ம alzheimer's disease மறதி நோய் பத்தி பார்க்க போறோம். மறதி நோய்ங்கிறது நம்ம ஒரு பொருள் வச்சுட்டு தேடுறது, ஒரு பேர் வராமல் இருக்கிறது, மறந்து போயிடுறது, காலையில் என்ன சாப்பிட்டோங்கிறது மறந்து போயிடுறது. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டு திரும்பி வர தெரியாமல் இருக்கிறது, வீட்டில் இருக்கிறவங்களே யார் என்னன்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, இது ஒரு பார்ட் ஆஃப் it. இதனால என்ன பாதிப்புனா அவங்களுக்கு அவங்களோட வேலையை பண்ணிக்க முடியாது. உங்களுக்கு புடவை கட்டிக்க தெரியாமல் போயிடலாம், ஷர்ட்டுக்கு எப்படி பட்டன் போட்டுக்கிறதுன்னு தெரியாமல் போயிடலாம், பல்லு தேய்க்கிறது எப்படிங்கிறது புரியாமல் போயிடலாம், மறந்துடுறாங்க அவங்க என்ன ஸ்டெப் வச்சுன்னு எப்படி பண்ணணுங்கிறது. இந்த மாதிரி பல அறிகுறிகள் இருக்கு. இது வந்து alzheimer's டிசீஸுங்கிறது டாக்டர் அலாய்ஸ் அல்சைமர் அவர் கண்டுபிடிச்சதுனால வந்த பேருன்னு நினைக்கிறோம். பட் ஆனால் இது வந்து நம்ம ஆயுர்வேதாலேயே சொல்லி இருக்கு, சித்த நாசா, சித்தானா பிரெயினும் நாசானா ஃபங்க்ஷன் கெட்டு போகிறதும். இது எதனால ஏற்படுறதுன்னா மூளை சுருங்கி மூளையோட செல்ஸ்கள் செத்து போகிறதுனால ஏற்படுறது. மூளை வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி. சப்போஸ் ஒரு கார் ஃபேக்ட்ரின்னு எடுத்துப்போம். ஒரு இடத்துல நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல டோர் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஸ்டியரிங் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல கியர் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல பிரேக் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல சீட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து அசெம்பிள் பண்ணினாதான் கார். அப்போதான் அது வெளியில வரும், நம்ம அப்போதான் ஓட்ட முடியும். பிரெயினும் அதே மாதிரி ஃபேக்ட்ரி. நம்மளுக்கு நினப்பு சக்திங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் the brain இருக்குது. நான் கையை இப்படி அசைக்கிறேன்னா அதுக்கு வேறு பார்ட்டு இது நெசசரியாக இருக்குது. இப்போ பேசுகிறேங்கிறது வேறு பார்ட் ஆஃப் the brain வந்து ஆக்டிவேட் ஆகும். நான் ஸ்பெல் பண்ணுறேன்னா அது வேறு. இப்போ நான் வந்து துணி சரியாக கட்டிக்கிறேன், ஒரு மான மரியாதையோடு இருக்கணும் அப்படிங்கிறது அது வேறு part of the brain assess பண்ணுறது. பொருளை பார்க்குறோம், இது அழகாக இருக்குது இல்லை அப்படி இல்லை அப்படிங்கிறத வந்து அசஸ் பண்ணுறது வேறு பார்ட். இந்த மாதிரி பிரெயினில் வேறு வேறு பார்ட்டுகள் வேறு வேறு ஃபங்க்ஷன் பண்ணுறது. இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா கோஆர்டினேட்டடாக ஃபங்க்ஷன் பண்ணுறச்சு தான் நம்ம பிரெயின் நார்மலாக இருக்குது. நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், மார்க்கெட் போகிறோம், ஓ அன்றைக்கே இந்த கடையில் வந்து இது வாங்கினோமே அப்படிங்கிறது, இந்த கலரில் இது வாங்கினோமே நினப்புன்றது வந்து இந்த different parts of the brain நெட்ஒர்க்ஸ்ன்னு சொல்கிறது. இது எல்லாம் ஒழுங்காக ஒர்க் பண்ணுறதுனால தான் இருக்குது. இது கெட்டு போகிறதுனால வருது தான் இந்த alzheimer's disease ஒரு மறதி நோய்ங்கிறது. இப்போ ஆல்சைமர்ஸ்னால என்ன தொந்தரவு வரும்னு சொன்னேன்.
எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃபார்மர் ஸ்கூல் டீச்சர், அவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து நான் டி நகரில் ஒரு ஸ்கூலில், வித்யோதயாங்கிற ஸ்கூலில் படித்தேன். அங்கே ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்களை கண்டா எல்லாருக்கும் பிடிக்கும். எங்களுக்கு எல்லாருக்கும் அந்த girls school and all of us we used to love the teacher. ஏன்னா she'll be very well dressed, she'll behave very nicely, very affectionate person. என்னாச்சுன்னா ஒரு 30 வருஷம் கழிச்சு அவங்கள பார்க்குறேன். அப்போ வந்து அவங்க டோட்டலாக வித்தியாசமாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச டீச்சராகவே அவங்க இல்லை. அதை பார்க்குறச்ச மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க அந்த ஷீஸ் வெல் கெம்ப்ட் பர்சன். இப்போ பார்க்கறச்ச தலை ஒழுங்காக சீவிக்கிறது இல்லை, ட்ரெஸ் ஒழுங்காக பண்ணிக்கிறது இல்லை, அவங்களுக்கு நம்ம பேசுறது பாதி புரிஞ்சுக்கிற தன்மையே இல்லை. அவங்களுக்கு வந்து அவங்க சன் பார்த்துட்டு இருந்தாரு. அவர் ஆக்சுவலாக எங்களை வீட்டுக்குள்ளே விடவே இல்லை. நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு 3 பேர் சேர்ந்து கொண்டு போய் பார்த்தோம் அவங்கள. அப்போதான் தெரிஞ்சது இவங்க இவ்வளோ கஷ்டமான நிலையில இருக்காங்கன்னு. பார்க்கவே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால தான் நினச்சேன் இதை பற்றி அவேர்னஸை பற்றி நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். அப்போதான் வந்து இது எல்லாம் பெனிஃபிட் பண்ணும், அது சஃபரர்ஸ் பெனிஃபிட் பண்ணும், அவங்கள கேரர்ஸ் பெனிஃபிட் பண்ணும், சொசைட்டி பெனிஃபிட் ஆகணும். இவங்களை எப்படி நம்ம பார்த்துக்கிறது, இவங்களை ஒதுக்கி வைக்காம இவங்களுக்கு என்னென்ன பண்ணி இவங்களை இன்னும் ஜாஸ்தி தொந்தரவுக்கு உள்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம அவசியமாக இந்த நோயை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் ஒரு இன்ட்ரடக்ஷன் டு alzheimer's disease தான் சொல்லியிருக்கேன். இன்னும் விரைவாக வர எபிசோட்ஸ்ல நம்ம பார்க்கலாம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.